வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சாதாரணமாக ஒரு பழமொழி எல்லாருக்கும் தெரியும். நீ பேசாத போது இறைவன் பேசிக்கொண்டிருக்கிறான் என்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ஆனா அதுல உள்ள அர்த்தமாக தெரிஞ்சு போச்சுன்னா அது எத்தனையோ அளவில் மனிதனை உயர்த்திவிடும். ஏனென்றால் நீங்க சும்மா சாதாரணமாக எதுவும் செய்யாம ஒரு பத்து நிமிஷம் நீங்க தவம் கூட செய்ய வேண்டியதில்லை, சும்மா உட்கார்ந்துருங்க கண்ணை மூடிக்கிட்டு எத்தனை எண்ணங்கள் வந்து பாருங்க. அல அலையா பல எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் எங்க இருந்து எங்கிருந்து வருது என்று பார்த்தா நம்ம மனம் இருக்கிறத கடல்ல அலை போன்றது. இந்த அலை என்று எடுத்தா அதுல ரெண்டு இருக்குது. ஒண்ணு அசைந்து கொண்டே இருக்குது, அந்த நிலைக்கு தான் அலைன்னு சொல்றோம். ஆனா எது அசைகிறது? நீர். நீர் தான் உட்பொருளாக இருக்கிறது அந்த மனம் என்ற அலைக்கு. அதே போல நமது மனதுக்கு அடித்தளமாக உட்பொருளாக இருப்பது இறைநிலைதான். எந்த தெய்வ நிலையை பற்றி எல்லாரும் பெருமையாக பேசிக்கொள்றோமோ, அறிய வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அதுவேதான் மனதுக்கு உட்பொருளாக இருக்கிறது. எப்படி தெரிந்து கொள்றது? நீங்க ஏதோ உங்க நண்பருக்கு தெரியாத ஒரு காரியத்தை செய்யணும்னு செய்துட்டீங்க, மறுபடியும் அவரோட போய் பேசுறது, அவர் எங்க எங்க போனீங்கன்னா என்ன செய்தீங்கன்னு கேட்கிறாரு. நீங்க சொல்லலை, அப்படியே வச்சுக்கிட்டீங்க. நான் அங்கே போனேன் இங்கே போனேன். ஆனா இப்படி பேசிக்கொண்டே இருக்கிற போது நீங்க எங்க போனீங்க என்ன செய்தீங்கன்றதை அப்படியே எடுத்து நான் அதை செய்த இதை செய்த இதை எந்த உண்மையான ஒரு பொருள் அங்கே பேசிக்கொண்டே இருக்கிறதோ அதுதான் அடித்தளமான கடவுள் தெய்வம். மனம் என்றது அலை, இது ஏதோ ஒன்று கற்பனை பண்ணி கூட இருக்கும். ஆனா நிலையானது என்ன செய்தமோ அதை அப்படியே அசலாக. அதுக்கு பேர் என்ன? உண்மை. உள் என்றதை வச்சு மை விகுதி பெற்று உண்மை, உள்ளே அமைந்திருக்கக்கூடிய மெய்ப்பொருள். அப்படி பார்த்தா இதுக்கு இதை உணர்ந்து கொள்றதுக்கு எங்கேயாவது மலை மேல போய் பார்க்கணுமா, தவம் செய்யணுமா? தேவையே இல்லை. சும்மா உட்கார்ந்து இருந்தாலே எத்தனை எண்ணங்கள் வருது. ஆனா ஒரேடியா மனம் ஒரு குரங்குன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அப்படி இல்லை. நீங்க என்ன செய்யும் போதும் எந்த அனுபவத்தை பெறும் போதும் மனம் என்பது அந்த அனுபவத்தை ரசிக்கிற நிலையாக இருக்கலாம். ஆனா உட்பொருளானது அப்படியே பதிவு செய்து வைக்கிறது. மீண்டும் நீங்க சும்மா இருக்கிற போது அதை எடுத்து காட்டிக்கொண்டே இருக்கிறது. அப்பா நீ இதை செய்த அதை செய்த. அப்ப சும்மா உட்கார்ந்து இருக்கிற போது உங்களுக்கு ஆயிரம் எண்ணங்கள் வருதுன்னா என்ன? எவ்வளவு குப்பை நீ சேர்த்து வச்சுக்கிறப்பான்னு நான் எடுத்து காண்பிக்கிறேன், அவ்வளவுதான். இப்ப நான் செய்ய வேண்டியது என்ன? இதுல இருந்து எந்த எண்ணங்கள் நன்மை அளிக்கக்கூடியது? சும்மா வரல, செய்த பிறகுதான் அந்த அனுபவம் எண்ணங்களாக பதிவாகுது. இப்போ அது எண்ணங்களாக வருது. அப்ப இவ்வளவும் நாம் செய்த செயல்தான். இவைகளால் அனுபவிச்ச அனுபவம் என்ன? இப்போ இதில் நன்மை நன்மை தீமை இதை பிரித்து எடுத்துக்கொண்டு இனிமே இதை நல்லதை மாத்திரம் நான் செய்வேன், தீமையை ஒழிச்சு விட்டுருவேன் என்று ஒரு திடம் பண்ணிங்க. அந்த தீமையான எண்ணங்கள் எதுவோ ஒரு ஒரு பத்து எழுதிடுங்க. எழுதிட்ட பிறகு பத்தையும் வரிசையா வச்சுட்டு இந்த ஒரு தீமையை நான் இந்த மாதம் ஒழிச்சு விடுவேன். ஒரு மாதம் எடுத்துக்கங்க, பரவாயில்ல. எப்ப எப்ப அந்த எண்ணமோ அது அந்த எண்ணத்துக்குரிய காரியத்தை செய்யக்கூடிய என்ற ஒரு உத்வேகமா மனதில் உண்டாகுமோ அப்போதெல்லாம் இனி அதை தான் செய்யக்கூடாது, செய்யவே மாட்டேன், செய்யக்கூடாது என்ற உறுதிப்பாடு எடுத்து அதை ஒரு மாதம் பயின்று பாருங்க. எப்பொழுது உங்க வாழ்க்கையில அதை செய்ய முடியாத அளவில் வந்துட்டோ, ஒரு மாசத்துல வந்துடும். முன்னையே கூட ஒரே நாள்ல கூட வந்துட்ட மாதிரி தெரியும், ஆனா நம்பாதீங்க, மறுபடியும் கொண்டு போய் கவுத்துரும். அதனால ஒரு மாதமும் பாருங்க, அது முடிஞ்சு போச்சா இன்னொரு எண்ணத்தை எடுத்துக்க, இன்னொரு தீமையை, இது வேண்டாம் இனிமே செய்ய மாட்டேன் என்று சங்கல்பம் போட்டுட்டு பாருங்க. இந்த ரெண்டாவது மாதத்துல ரெண்டு போச்சு. அப்படி பார்த்தா பத்து மாதம் ஆனா என்ன ஆகும்? பத்து விதமான தீமையும் நம்மாண்ட இருந்தது அத்தனையும் போச்சு சொன்னா நல்ல எண்ணங்கள் அதற்குரிய செயல்கள் தான் நிற்கும். வேற வடிகட்டுறதுக்கு என்ன வேணும்? யார் செய்வாங்க? நாமே தான் செய்யணும். யார் உதவி? இறைவன் தான் உதவியா இருக்கான். எடுத்து காட்டுறதுக்கு இன்னும் என்ன இருக்குதுன்றது எடுத்து காட்டுது. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அது உள்ளே இருந்து கொண்டு நடத்தி வைக்கக்கூடியவன் இறைவன் தான் என்றதுக்கு வேற ஒன்றும் பார்க்க வேண்டாம். ஒரு ஜட்டி எதிரில் ஒரு திருட நிற்கிறான், கான்ஸ்டபிள் சொல்றான், இவன் திருடிட்டான் இந்த இடத்துல. ஏன் பாத்து திருடுனியா? இல்லவே இல்லைங்க. திருட சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஆனா அவன் இல்லவே இல்லைன்னு நாக்க போட்டு சொல்லிட்டே இருக்கான் பாருங்க. அங்க போனேன், திருடினேன், அந்த இடத்துல தான் வச்சேன், அங்கதான் வச்சேன்னுட்டு உள்ள பேசி கொண்டே இருக்கான். எப்பேற்பட்ட திருடனாக இருந்தாலும் அவனுக்கு அந்த உள்ளே இருந்து கொண்டு செய்ததை செய்தத்தா என்றது உண்மையே உண்மையாக பேசிக்கொண்டிருக்கிறான் பாருங்க. அதுதான் அந்த மாதிரியான மனநிலையை அதனுடைய ஆழத்தை அறிவு அவன் வேணும்னா முதல்ல நீ பேசிக்கொண்டே இருக்கிற வரைக்கும் அவன் பேச மாட்டான், அவனுடைய நிலை தெரியாது. அதனால ஒரு ஒரு வாரம் மௌனம் போடுறது. ஒரே வழியா ஒரு மாசம் மௌனம் போட்டா நிற்காது, கஷ்டமா இருக்கும். முதல்ல ஒரு நாளைக்கு போட்டு பாருங்க, ஒரு மணி நேரம் போட்டு பாருங்க, ஒரு ஒரு நாளைக்கு, அப்புறம் அப்புறம் மூணு நாளைக்கு, ஒரு வாரம் வரைக்கும் மௌனமாக இருக்கக்கூடிய சக்தி வந்துடுதுன்னா அதன் பிறகு அதுக்கு மேல கூட செய்யலாம். அதுவே உண்மையாக நீங்க மௌனத்தினால பலன் அடையணும்னா ஒரு வாரம் போட்டு வச்சாலே போதும். ஆனா அங்க எடுக்கக்கூடிய தீர்வு செயல்ல கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா திருப்பி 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 அதையே செய்துக்கிட்டு இருந்தா ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. நண்பர்களே, இந்த மதங்கள் எல்லாம் எத்தனையோ கடவுளை பத்தி சொல்றாங்க, மனிதனுடைய ஒற்றுமையை பற்றியெல்லாம் சொல்றாங்க அரசாங்கத்தில். எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கணும்னு. அதிகமாக உங்களுக்கு நீங்க இதுக்கெல்லாம் ஆராய்ச்சி செய்யவே வேண்டியதில்லை. உலகம் எத்தனை இருக்குது பாருங்க, ஒரே உலக உருண்டை ஒண்ணுதான். இதுல எத்தனையோ கோடி மக்கள் பிறந்திருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க, முடிஞ்சிருக்காங்க. நூறு நூறு வயதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க இப்ப எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த மாதிரி உலகம் இது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனை கோடி மக்களை எடுத்துக்கொள்ளுங்க, எங்க பிறந்தாங்க? இதே உலகத்துல தான் பிறந்தாங்க. நாமும் இங்கதான் பிறந்தோம். இந்த ஒரு எண்ணத்தை வச்சுட்டு பாருங்க, எந்த ஒரு இடத்துல இருந்து பிறந்தாலும் பிறக்கிற இடம் ஒன்றா இருக்குமேனா சகோதரர்கள்னு சொல்லுவாங்க. சகம்னா அதுவே நான் எதை எங்கிருந்து வந்தேன்னா அங்கேருந்து வந்தேன். சக உதரம்னா வயிறு, ஒரே வயிறு, ஒரே வயிற்றுல இருந்து பிறந்தவங்க சகோதரர்கள். அப்படி பார்த்தா இவ்வளவு பேர் நாம் எங்க பிறந்தோம்? இந்த உலகத்துல தான் பிறந்தோம். அப்போ எல்லாருமே உண்மையிலேயே ஒரே இடத்துல பிறந்தவங்கன்ற போது சகோதரர்கள் தான்.
அது மாத்திரம் நிச்சயப்படுத்திக்கிட்டு முடியாது. இன்னும் வரலாம். நாமெல்லாம் தினந்தோறும் தண்ணி குடிக்கிறோம் இல்லையா? சமையல் பண்றதுக்கு அல்லது எல்லாத்துக்கும் தண்ணி வேணும். இந்த தண்ணி எங்கிருந்து வருதுன்னு இது வரைக்கும் யாராயினும் எத்தனை பேர் யோசனை பண்ணியிருப்பாங்க. தண்ணி எங்கிருந்து வருதுன்னு கேட்டு பாருங்க. அது மழையிலேருந்து இங்கே இங்கே வந்தது, அந்த டேம்ல இருந்து வந்தது, அதுதான் தெரியும். எல்லாரும் குடிக்கிற தண்ணி, உபயோகிக்கிற தண்ணி எல்லாம் கடல் நீர் தான். கடல் நீர்ன்னு சொன்னா, அதாவது இங்கே கோயம்புத்தூர்ல ஒரு செட்டியார் இருந்தார். அவர் வந்து நம்ம அன்பர் ஒரு பி பி கே எம் செட்டியார். அவரா இல்லை, அவரே ஒரு நாள் எனக்கு அவங்க எங்கேயோ போயிருந்த போது, அவங்க வீட்டாண்ட போயிருந்த போது நல்ல இளநீர் கொடுத்தாங்க. குடிச்சிட்டேன். நல்லா இருக்குங்க, கடல் நீர் இருந்தாலும் நல்லா இருக்குது. ஐயோ, நான் நான் இளநீர் கொடுத்தேங்க. இளநீர் தாங்க அது. நீங்க சொல்றது உப்பா இருக்குமோ என்னமோன்னு நினச்சிக்கிட்டு கடல் நீர்னு சொல்றேன்னு நினைக்கிறீங்கன்னா அப்படி சொல்லலை. கடல்ல இருந்து ஆவியாகி மேக மேகமாகி கீழே பொழிந்து அது வந்துதான் நம்ம இந்த மரத்துல இளநீர், அதாவது தேங்காயில போய் அங்கே தண்ணியா வந்துருக்குது. ஒரே ஒரு நீர் தான் உலகத்துல இருக்குது, அது கடல் நீர் தான். அதுதான் பல வகையாக சுழண்டு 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 வந்து நம்ம உடல்ல ரத்தமா இருக்குதுன்னு சொன்னா கடல் நீர் தான். அதே போல அது மாத்திரம் இல்லை, இவ்வளவு பேரும் நாம சாப்பிட்றோமே, அந்த கடல் நீரைத்தானே குடிக்கிறோம். குடிச்சு அப்படியே நம்ம உடம்பு இழுத்துக்குதா? இல்லை. சரியா கவனிச்சு பாருங்க. எந்த தண்ணியை குடிச்சாலும் அது வெளியேறித்தான் ஆகும். எப்படி வெளியேறும்னுட்டு அதை கூட கொஞ்சம் யோசனை பண்ணி உங்களுக்கு நல்லா தெரியும். எச்சிலா, மூத்திரமா, மற்ற கழிவு பொருளா, அப்படிதானே வரணும். நமக்கு மாத்திரம் இல்லை, எல்லா ஜீவனுக்கும், மாடு, ஆடு, இன்னும் இன்னும் ஊர்வன எல்லாமே அந்த தண்ணியை குடிச்சா அது என்ன ஆகும்? அது மூத்திரமா தான் ஆகும். அது எங்க போகும்? பூமியில ஊறிடும். மறுபடியும் மழை பெஞ்சா அதே கடலுக்கு தான் போகும். ஒரு அன்பர் என்ன, இந்த இந்த விஞ்ஞானத்துல ஒரு கேள்வி கேட்டு இவரை மடக்கணும்னு அவருக்கு ஒரு எண்ணம். அவருக்கு என்னன்னா, இந்த கடல்ல நாம் முதல்ல நல்ல தண்ணியா தானே இருந்தோம், அது ஏன் உப்பாச்சுன்னு என்ன கேட்டார். அப்பதான் சொன்னேன், அந்த மாதிரி வந்த கடல் நீர் தான் எல்லா ஜீவனுங்களும் குடிச்சு குடிச்சு மூத்திரமாக்கி விட்டது. அவ்வளோ காலமாக எத்தனை கோடி ஆண்டுகளாக அது சேர்ந்துதான், அதுதான் இந்த கடல் நீர்ல இருக்கக்கூடிய உப்புக்கு காரணம்.
ஆ, சரியான விளக்கம் தாங்க. ஆனா இப்ப தண்ணியை குடிக்கிற போது இதை நினைச்சு பார்த்தீங்கன்னா, ஐயையோ இது எல்லார் மூத்திரமும் இருக்கு, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட முடியுமா? குடிச்சுத்தான், வேற வழி இல்லை. இது இறை நிலையினுடைய ஆற்றல் எல்லாரையும் அவங்களுக்கு தெரியாதையே இணைத்து இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தர் மூத்திரத்தை ஒருத்தர் குடிச்சுட்டு வாழான்னு சொல்ல முடியாது. அது அப்படி இருக்கட்டும். நாம மூச்சு விடுறோமே, மூச்சு விடாத வாழ முடியுமா? அந்த மூச்சுக்கு என்ன காற்று தானே வேணும். இந்த காற்று எங்கிருந்து வருது? ஒரே காற்று தான் உலகத்தை சுத்தி ஒரு பத்து மைல் வரைக்கும் மனிதன் இழுத்து விடக்கூடிய காற்று. எல்லாரும் இழுத்து விடுறோம் அந்த காற்றை தான். அந்த அந்த காற்று அவர் இழுத்தாரு, விட்டார், அப்புறம் நான் இழுக்கிறேன், விட்டேன், எல்லாம் அந்த ஒரே இடத்துல தான் போய் சேர்ந்து. நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், அவன் தீண்டத்தகாதவன், அவன் தீண்டத்தகாத விட்ட காற்று அதில் இருக்குது, அதனால நான் எனக்கு இந்த காற்று வேண்டாம் இன்னும் யாராவது சொல்ல முடியுமா? இறையாற்றல் எப்படி இணைச்சி வச்சிருக்குன்னு பாருங்க. எல்லாம் ஒரே காற்றை தான் சுவாசிக்கிறோம், ஒரே தண்ணியை தான் குடிக்கிறோம், ஒரே உலகத்துல தான் போறோம், ஒரே சூரியன் தான். இவ்வளவுக்கு மேலாக காலையிலேருந்து மாலை வரைக்கும் நாம் அனுபவிக்கிற அனுபவங்களுக்குள்ள பொருட்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் எப்படி வந்தது பார்க்கிற போது, எந்த அளவுல ஒரு உலகத்துல ஒரு சமுதாயம் இருக்குதோ அந்த சமுதாயத்துல உள்ள மக்கள் எல்லாரும் சேர்ந்து உழைத்தது அந்த சமுதாயத்துல பரவி வரும். நீங்க இங்க இன்னைக்கு இருக்கீங்கன்னா உலகமே ஒன்றுபட்டு இருக்குது இந்த கா இந்த காலத்துல. அதனால ரஷ்யாவில் உள்ள பொருள், இன்னும் பிரிட்டன்ல இருக்கக்கூடிய பொருள், அந்த மாதிரி உலகம் முழுக்க உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் எல்லாம் எல்லாராலையும் உற்பத்தி செய்ய பொருள் நமக்கு தினந்தோறும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் நாம் உபயோகத்துல வந்துடுது. நமக்கு எல்லாரும் சேர்ந்து சப்ளை பண்ணிட்டே வராங்க. அதே போலதான் நாம் செய்யக்கூடிய எந்த செயலும் எந்த உற்பத்தி செய்யக்கூடிய பொருளும் உலகத்துக்கு தான் போயிட்டு. எந்த ஒரு விவசாயியா இருந்தாலும் நூறு மூட்டை நெல் வந்தா எத்தனை மூட்டை அவன் வச்சுக்குவான்? நாலு மூட்டை வச்சுக்குவான்னு வச்சுக்குவான். மிச்சமெல்லாம் மற்றவர்களுக்கு தான் போய் சேரும். இதுதான் இயற்கையினுடைய அமைப்பு. அப்படி பார்த்தா நாம் எல்லாரும் ஒன்றுபட்டு தான் இருக்கோம். இந்த உண்மையை உணர்த்தி மக்களை ஒன்றுபட செய்யக்கூடிய அளவுக்கு வந்தா இந்த அரசியல்வாதிகள் சொல்லக்கூடியதை எல்லாம் ஒன்றும் சமரசமா என்றெல்லாம் சொல்றாங்களே, அது தேவையும் இல்லை.
உண்மையை உணர்ந்து கொண்டா சமமாகத்தான் இருக்கிறோம். அங்க எங்க வேறுபடுறது? அதுக்குள்ள இன்னொருத்தர் என்ன சொன்னாரு, இன்னும் சிலர் வந்து நான் உயர்ந்த ஜாதின்னு சொல்லுகிறாங்க, அதுக்கு எப்படி செய்யறது? யார் யாரு சொல்றாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிடும், ஆறு சுவையோட நல்லா சாப்பாடு போடும். அவன் வெளியே போற போது அவனையே மோந்து பார்க்க சொல்லுவாங்க. இத்தனை சுவையை சாப்பிட்டுட்டு எங்க எங்கே இருந்து எங்க நீ வந்து உயர்ந்தவன் சொல்லு பார்க்கலாம். அவங்களே கேளு. அறிவும் அவனுடைய செயலும் தான் உயர்ந்தவனா. அதாவது பிறருக்காக வாழக்கூடியவர்கள், பிறருக்கு துன்புறுத்தாது இருக்கக்கூடியவர்கள், தான் உழைத்து அந்த உழைப்பிலேயே சா சாப்பிடக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக இருப்பாங்க, உயர்ந்தவர்களாக இருப்பாங்களே தவிர, ஆனால் இறைவனே நமக்குள்ளாக இருந்து இறைவனே தான் எல்லாமாக இருக்கிறான்னு நீங்க சொல்றீங்க. அதை ஒத்துக்கிட்டா ஏன் மனிதன் வந்து தப்பு செய்யறான், தண்டா செய்யறான் எல்லாத்துக்கும்? இறைவனாக இருந்தால் அவன் ஒன்றும் தவறே செய்யக்கூடாது. செய்யறது வாஸ்தவமா மழை தண்ணி நல்ல தண்ணி தானே வருது. ஆனா அது வந்து சேர்ற போது எந்தெந்த பக்கத்துல ஓடி வருதோ, மண்ணுல எந்தெந்த மண்ணுல சேர்ந்து வருதோ அதுக்கு தகுந்தவாறு அதுக்கு பேர் வைக்கிறான். உப்பு நீருன்னோ அல்லது நல்ல நீருன்னோ ஆற்று நீருன்னோ பேர் வைக்கிறான் போல இறைவன் அணுவாகி அணுக்கள் கூடி பஞ்சபூதங்களாகி அண்டங்கள் பலவாகி அதிலிருந்து உலகம், இந்த உலகத்தில இருந்து ஓரறிவு பொருள்ல இருந்து ஆறு அறிவு வரைக்கும் வந்துதானே மனிதனா வந்திருக்கிறான். அப்போ ஓரறிவு பொருளான அந்த தாவரங்களுக்கு எந்த பாவமும் இல்லை. ஏன்னா அது யாரையும் அடிச்சு சாப்பிட்றது இல்லை, யாருக்கும் துன்பம் கொடுக்கறது இல்லை, எல்லாருக்கும் நன்மை செய்யறதுக்காகவே பிறந்து நன்மையிலேயே மடியுது எல்லா தா எந்த தாவரமானாலும் சரி. அப்போ அந்த தாவரத்துல இருந்து ஒரு கொட்டை விதை வருது பாருங்க, காலத்தோடு முளைக்க போறலன்னா எந்த விதையா இருந்தாலும் புழுவாக மாறிடும். அங்கு உள்ள இருக்கக்கூடிய வேகம் அதை அணுக்களை கூட்டிக் கொண்டு நகர ஆரம்பிக்கும், புழுவாகத்தான். புழுவான பிறகு ரெண்டு ஓரறிவுல இருந்து ரெண்டு அறிவுக்கு வந்தாச்சு. இப்போ அது ஓரறிவு பொருள் பூமியில வேற வச்சுக்கிட்டு இருக்குது, வானத்துல இருந்து சூரியன் சக்தி எடுத்துக்கொள்ளுது, தானே தயார் பண்ணி கொள்ளுது. ஆனா இப்ப தனியா உலாவக்கூடிய அளவுல வந்துட்ட புழுவுக்கு அது செய்ய முடியுமா? முடியாது. அப்போ அந்த புழுவுக்கு ஆகாரம் வேணும். அதன் வாய்க்குள்ள போகக்கூடியதாகவும் அது கொல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய இன்னொரு புழுவோ இன்னொரு ஜீவனையோ அது பிடிச்சுதான் சாப்பிடும். புழு ரெண்டு அறிவுல இருந்து மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு வரையில ஒன்றை ஒன்று கொன்று தின்பதே இயற்கையாக வந்துட்ட போது அந்த கொன்று தின்று வாழ்வதில் மூன்று வகையான குற்றம் உண்டாகுது. ஒன்று, ஒரு உயிரை வதைக்கிறது. ரெண்டாவது, அல்லது வதைக்கிறது கொல்றது, அதனுடைய உடம்பை பறித்து சாப்பிட்றது, அதனுடைய வாழும் சுதந்திரத்தை அழிச்சிடுறது. இந்த மூன்று குற்றம் செய்யாத எந்த ஜீவனாயிலும் வாழ முடியுமா? முடியாது. ஆனா எதை செய்தாலும் கருமையத்தில் அதனுடைய இது பதிந்து அது தொடர்ந்து வரக்கூடிய பரிணாமத்துல வந்துட்டே இருக்கிறதுனால அந்த ரெண்டு அறிவுல இருந்து அஞ்சு அறிவு வரையில எந்த ஜீவனும் எந்தெந்த செயல்கள்லாம் செய்ததோ அதெல்லாம் கருமையத்தில் இருப்பதனால அங்கிருந்து தோன்றிய மனிதனுக்கு இந்த மூன்று குற்றங்கள் இயல்பாகவே ஆரம்பத்தை ஆரம்பத்துல வந்தாச்சு. என்ன மூன்று குற்றம்? ஒன்று, பிறரை துன்புறுத்துவது அல்லது கொல்வது. ரெண்டாவது, அவனுடைய பொருளை பறிப்பது. மூன்றாவது, வாழும் சுதந்திரத்தை பறிப்பது. இந்த மூன்று குற்றங்கள் இல்லாத மனிதனுடைய கருமையமே இல்லை. ஆகையினால இந்த மூன்று குற்றம் தான் இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ புத்தகங்கள்லாம், அதாவது ஒரு லா புத்தகம் இருக்குதே, அதுல குற்ற விளக்க சட்ட நூல்கள் என்று எத்தனையோ இருக்கு. எத்தனை பார்த்தாலும் சரி, இந்த மூன்று குற்றத்துல தான் அடங்குமே தவிர இதுக்கு மேல குற்றம் மனிதன் செய்ய முடியாது, செய்யறதுக்கு இல்லை. ஆகையினால மனிதன் குற்றவாளியாகத்தான் இருக்கான். இந்த குற்றத்துல இருந்து அந்த பதிவுல இருந்து தன்னை மீட்டுக் கொள்ளணும். என்ன செய்யணும்? பிறரை நான் துன்புறுத்த மாட்டேன், பிறர் உயிருக்கு நான் எந்த வதையும் செய்ய மாட்டேன். அப்ப என்ன, தான் உழைத்து தன் உழைப்பில சா சாப்பிடணும் என்ற அளவுக்கு ஒரு பழக்கத்தை வச்சுக்கணும். நீங்க பாருங்க, யாரும் அவன் உழைத்து அவன் அறிவினாலேயோ அல்லது உழைப்பினாலேயோ சாப்பிட முடியலன்னு சொன்னா பசி இருக்குமே இல்லையோ, அவனுக்கும் தேவை இருக்குமே இல்லையோ, அந்த தேவையை எப்படி முடிச்சுக்கலாம்? இன்னொருத்தர் தலையில கையை வச்சுதான். இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பிடுங்கி தின்றாங்க, பறித்து தின்றாங்கன்னு சொன்னா காரணம் என்னன்னா, யார் ஒருவர் எந்த ஏன்னா எந்த ஜீவன் தன் உழைப்பில வாழ முடியாதோ பிறர் உழைப்பில பிறர் தலையில கையை வச்சுத்தான் அவங்களை அழிச்சுத்தான் வாழணும். இந்த உலகத்துல சமாதானம் வரணும்னு சொன்னா இந்த நிலை வரணும். ஒவ்வொருவரும் அவர்களுடைய உழைப்பை தரணும் சமுதாயத்துக்கு, அதன் மூலமாக வாழணும். ரெண்டாவது, அவர்களுக்கு எந்த மனதுக்கோ உடலுக்கோ தொந்தரவு நான் கொடுக்க மாட்டேன். அதற்கு மேலாக அவர்கள் வாழறதுக்கு சுதந்திரம் இருக்குது, என் இஷ்டம் போலதான் அவங்க வாழணும் என்று நினைக்கிறோமே, அதான் ஆணவம்ன்றது. அவம்னா ஒரு கீழான நிலை, ஆணுன்னா ஆண்மை, ஆளு ஆளுமை பேரு. அது வந்து அங்கே கெட்டு போகுது ஆணவம். அந்த ஆணவம் தான் கர்மம், வினைகள், தீய வினைகள் அதிகமாகுது. கர்மம், ஆணவம், கர்மம், மாய், இதுல இருந்து மனம் வந்து மயங்கி போகுது, எதை செய்யணும்னு தெரியாது. அப்படி இருக்கக்கூடியதை மனிதனாக உணர்ந்து இந்த இறைவனை கண்டுபிடிக்கணும்னா எங்கேயும் தேவையில்லை. நம்ம உள்ளத்துல நான் செய்ததெல்லாம் சேர்த்து வச்சு நான் சும்மா இருக்கிற போது எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கான். அது மாத்திரம் இல்லை, நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டை ஏழு வகையான பொருளா பிரிச்சு, தாதுக்களாக பிரிச்சு அந்தந்த இடத்துல சேர்த்து வைக்கிறான் பாருங்க. ரசம், ரத்தம், மாம்சம், மேதை, அஸ்தி, மஜ்ஜை, சுக்கிலம் என்று. இதெல்லாம் யார் செய்யறது? நானா செய்கிறேன், எங்க அம்மா அப்பா செய்கிறாங்க, இல்லை அரசாங்கமாக செய்யுது, நம்ம நண்பர்களாக செய்கிறாங்க? இல்லை, இறைவனுடைய ஆட்சி தான், அவனே செய்கிற செயல் தான். நான் ஏதோ தப்பு தண்டா செய்துட்டு நாள் முழுக்க என்னுடைய உடல்ல இருக்க சக்தியை வீணாக்கிட்டேன். மறுபடியும் எனக்கு தூக்கம் என்ற நிலையை கொடுத்து நான் என்னென்ன தோல்வி அடைஞ்சேனா, சோ சோர்ந்து போனேனா அவ்வளவும் சரிப்படுத்தி காலையில் அப்பா எழுந்திருப்பா அப்படின்னு சொல்லி எழுப்புறானே, அவனை மீறி இறைவன். அவனை அடையாத யார்? தூக்கம் இல்லாத யார் இருக்காங்க? அந்த தூக்கத்தினுடைய பெருமையை உணர்ந்தவங்க யாரு? ஆகவே அந்த முறையில எல்லாருக்கும் எல்லாம் இருக்கிறது. இன்னும் ஒருத்தரை அடிச்சுத்தான் வாழணும்ன்றது அவசியமே இல்லை. அதனால நாம் என்ன வேணும்ன்றது தெரிஞ்சுக்கணும்னா இந்த பல அவன் செய்து அல்லது அங்கே போய் இங்கே போய் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. நம்ம உடலுக்குள்ளாகவே நம்ம அறிவுக்குள்ளாகவே இறைவன் எப்படி இருக்கிறான்றதை தெரிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் செய்த செயல் அத்தனையும் வாங்கி வச்சு உங்களுக்கு வேண்டும் போதும் கொடுக்குறான், வேண்டாத போதும் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறான் பாருங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேற யாரு சொல்லிக் கொடுக்கறது இல்லை, யாரும் இல்லை. அப்போ நான் இறைவன் தான் இருக்கிறான் என்ற போது அறிவாகவே இருக்கிறான், இறைவனே அறிவாக இருக்கிறான் என்றதை நீங்க பெரிய பெரிய தத்துவ ஞானிகளுக்கு மேலான தத்துவ ஞானியாக ஒவ்வொருவரும் மாறிவிடலாம். அதன் பிறகு யாருக்கும் எந்த துன்பமும் செய்ய மாட்டேன் என்ற போது இந்த ஒரே ஒரு நீதியை உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் தெரிந்து கொண்டு கைப்பிடிச்சாங்கன்னா, பின்பற்றி வாழ்ந்தா எங்கே இருந்து துன்பம் சொல்லி பார்க்கலாம். கற்பனையாகவே வச்சுக்கலாம். வேற துன்பம் என்ன இருக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்கிற துன்பம் தானே தவிர, அல்லது தானே தெரிய தெரியாத விளைவு தெரியாத துன்பம் செய்து கொள்கிறோம்.
இவைகளெல்லாம் அறியறதுக்கு அதிகமாக போக வேண்டியதில்லை. இந்த யாருக்கும் துன்பம் செய்ய மாட்டேன், அவர்களுடைய வாழ்வு சுதந்திரத்தை நான் அழிக்க மாட்டேன், கூடுமான வரையில என்னுடைய ஆற்றலையும் அறிவையும் பயன்படுத்தி துன்பப்படுபவர்களுக்கு உதவி செய்வேன். இதுக்கு மேல ஒன்றும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை, செய்ய வேண்டியதில்லை. இதுக்கெல்லாம் நான் என்னென்ன தவறு இருக்குது என்னண்ட இருப்பு இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு சும்மா உட்கார்ந்துருக்கிற போது அவன் தான் எடுத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் எழுதி வைக்குங்க, எதை எது தேவையில்லாத எழுதிக்குங்க. ஒரு ஒரு சிறு சிறிது நாள் பொ பொறுத்து ஒவ்வொரு நாளாக அழிச்சுக்கிட்டே வாங்க, பியூராயிடும் என்று சொல்லி அத்தகைய தூய்மையை மனதாலும் ஆன்மா கருமையத்தாலும் அடைந்து நற்பேறு வாழ்க்கையில நலமாக வாழணும்னு சொன்னா இந்த மௌனம் வந்து அது ஒரு ஆழ்ந்த நிலைதான். அது தன்னை ஒதுக்கிக் கொள்வது, எந்த செயல்ல இருந்தும் தன்னை ஒதுக்கிக் கொள்வது. அது மாத்திரம் இல்லை, இன்னொருத்தர் வந்து அடிக்கடி துன்புறுத்தாதே, அதை செய்யுங்க இதை செய்யுங்க இதை கேளுங்க அதை கேளுங்கன்னு சொல்றாங்க பாருங்க. கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கலாம் இல்லையா? நீங்க மௌனமாக இருக்கிற போது யாராயிலும் வந்து உங்களாண்ட நீங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொன்னாங்களா? இல்லை. அதற்கும் ஒரு வழியா இருக்குது மௌனம். அது பதினஞ்சு நாள் ஒரு மாதம் இருக்க வேண்டியதில்லை, ரெண்டு மாதம் இருக்க வேண்டியதில்லை. உங்களால முடிஞ்ச வரையில வாரத்துல ஒரு நாள் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு நாள்ல ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க. எதுவும் முடியலையா படுத்தீங்க உடனே தூங்கிறது இல்லை. படுத்த பிறகு தூக்கம் வர்றதுக்கு அரை மணி நேரமும் பத்து நிமிஷம் ஆகுது இல்லையா? அப்போ இது மௌனமாக என் உள்ளத்துல என்னென்ன எண்ணங்கள் வருதோ ஆனால் அது வரைக்கும் பார்த்தாலும் கூட போதுமானது. அதை செய்து நாம் பயன் பெறுவோம் என்று சொல்லி எல்லோரும் மன தூய்மையும் எண்ண தூய்மையும் பெற்று கருமைய தூய்மையை கொண்டு வாழ்க்கையில எல்லா நல் நலன்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.